ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு அருமையான ஆசீர்வாதமான வசனங்களோடு நான் தொடங்குகிறேன். எந்த ஆசீர்வாதங்கள் தான் பாருங்க தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறது. அன்றைக்கு கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாரு, எண்ணாகமம் 6ஆம் அதிகாரத்துல 23 பாருங்க, தேவன் சொல்றாரு, நீ ஆரோனோடும் அவன் குமாரனோடும் சொல்ல வேண்டியது என்னன்னா, அவங்க ஆசாரியத்துவத்துல இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீ இப்படி சொல்லு. என்ன சொல்லு? நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, நீங்க என்னுடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது எப்படி அவங்கள பார்த்து நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. எப்படி இன்னைக்கு இஸ்ரவேலர்களாகிய தேவனுடைய ஆவிக்குரிய இஸ்ரவேல் பிள்ளைகளாகிய நீங்களும் அவரை இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட நீங்களும் இந்த ஆசீர்வாதத்திற்கு பங்காளிகள். உங்களை பார்த்து தேவன் இப்படி ஆசீர்வதிக்கும்படி சொல்றாரு. நாங்களும் பாருங்க ஆசாரிய ஊழியத்தில் இருக்க நாங்களும் உங்களை பார்த்து நாங்கள் இப்படி ஆசீர்வதிக்கிறோம். எப்படியாகன்னு பாருங்க, 24, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன பண்ணட்டும்? உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்கட்டும். The Lord bless you and keep you. காக்க கடவர்கள் அப்படின்னா சும்மா சிம்பிளா மட்டும் ஏதோ பார்த்துக்கட்டும் அப்படின்னு இல்லைங்க. Protect you, sustain you and guard you என்று இங்கிலீஷ்ல போடப்பட்டிருக்கு. உங்களை எல்லா விதத்திலும் எந்த நாசமோசமும் அணுகாமல் ப்ரொடெக்ட் பண்ணி உங்களை முழுமையா அவருடைய இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து பாதுகாத்து எந்த விஷயமும் உங்களை தாக்காதவனை உங்களை முழு பொறுப்பெடுத்து சஸ்டெயின் பண்ணி உங்களை நிலைப்படுத்துகிறவராய் இருக்கட்டும் என்று சொல்லுது. அடுத்து கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி, அவருடைய முகத்தினுடைய ஒளி அப்படி அவருடைய ஃபுல் அட்டென்ஷன் அப்படின்னு அவர் முகம் அப்படி உங்களை பார்த்து அப்படி திரும்புதுன்னா அவருடைய மொத்த அட்டென்ஷன், அவருடைய கண் எல்லாம் உங்களை அப்படியே பார்க்குது. அவருடைய முகத்தில் இருக்கிற அந்த பிரசன்னம், அந்த ஒளி, அவர்கிட்ட இருக்கிற அந்த மகிமை அது அப்படியே உங்க மேலே படட்டும். உன்மேல் கிருபையா இருக்க கடவர். இது முக்கியமானதா இல்லையா? அவர் கிருபை கண்டிப்பா நமக்கு வேணும். அவர் பாருங்க மேல கோவமா இருந்தா முகத்தை பார்ப்பாரா? கோவமா இருங்க எப்பயுமே யார் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டாங்க, திருப்பிக்கிடுவாங்க. ஆனா கிருபையா இருக்கிறதுனால உங்க மேல அப்படியே பார்த்து அவருடைய பிரசன்னத்தை அப்படியே மூடி அந்த அழகான கண்களால் உங்களை நோக்கி அப்படியே அந்த அன்பை பொழியட்டும் என்று சொல்றாங்க. The Lord makes his face shine upon you. அதாவது அப்படியே தயவோட பார்க்கறது, கோபத்தோட பார்க்கறது இல்லை, தயவோட. And be gracious to you அப்படின்னா surrounding you with loving kindness. அந்த கிரேஸ்ல என்ன இருக்கு? அளவில்லாத அது அப்படியே கிருபை அதுல அடங்கி இருக்கு. அளவில்லாத அந்த அகாப்பே அன்பு அடங்கி இருக்கு. அப்படி அப்படியே உங்களை பார்க்கட்டும். அடுத்தது கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி. இங்க முதல்ல என்ன பண்ணாங்க? பிரகாசிக்க பண்ணி, இங்க பிரசன்னமாக்கி. The Lord lift up his face upon you, அதாவது டிவைன் அப்ரூவல்.
எஸ், நான் உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், நான் உன் மேலே இப்போ கோமா இல்லை, நான் உன் மேலே பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஒரு நீ மன்னிக்கப்பட்டவன், நீ என்னை பார்க்கறதுக்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணாத, நான் உன்னைய அப்பாவா பார்க்குறேன், நான் உன்னைய பிள்ளையா பார்க்குறேன், நான் அப்பா அப்படிங்கிற அந்த கோணத்தில் பாரு, என்கிட்ட தைரியமா வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸை நம்ம மேலே காமிச்சு உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. உனக்கு என்ன கொடுக்கட்டும்? And give you peace. எல்லா விதத்திலும் உங்களுடைய இருதயத்தில், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கைட்டு செய்கிற எல்லா வேலையிலும் நிறைவான சமாதானம். அப்படின்னா என்ன? எல்லாத்துலேயும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான, நத்திங் மிஸ்ஸிங், நத்திங் புரோக்கனான ஒரு லைஃப் உங்களுக்கு உண்டாகட்டும். இப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என்ற நானும் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எத்தனை பேர் இந்த நாள் ரொம்ப சூப்பராக இருக்க போகுதுன்றீங்க? இந்த நாள் மட்டும் இல்லைங்க, நீ வரப்போகிற ஒவ்வொரு நாளுமே இப்படியாக இந்த ஆசீர்வாதம் உங்கள் மேலே வந்து பலிக்கட்டும். நீங்கள் அப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகருக்கு தேவனுடைய ஒளியை எடுத்து கொண்டு போய் சேருங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, thank you Jesus. ஓ அப்பா, இந்த அருமையான இந்த வசனத்தின்படியே நீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறீங்க. உடைய கிருபை அவர்கள் மேலே பொழிந்தருளி இருக்கிறீங்க. உடைய கண்களை அவர்கள் நோக்கி கொண்டிருக்கிறது. ஓ இதோ உம்முடைய காயப்பட்ட அந்த கரங்களால் அவர்களை கட்டி அணைத்து முத்தம் செய்து நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று அப்பா அவர்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறதற்காக நன்றி. இப்பொழுது எல்லா உள்ளங்களும் தேற்றப்படுகிறது அப்பா. அவங்களுடைய கண்ணிலிருந்து அந்த ஆனந்த கண்ணீரை ஆண்டவரே நாங்கள் பார்க்க முடிகிறது. இதோ பேர்பட்ட தகப்பன் கிடைத்ததற்கு ஆண்டவரே நாங்கள் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். நாங்கள் பாக்கியவான்கள், நாங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை தகப்பனே. உம்முடைய அன்பால் ஒவ்வொரு உள்ளமும் தலைக்கட்டும், மகிழ்ந்து களி கூறட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.